Theni தனியார் கல்லூரியில் வருகிற ஜூலை 15ஆம் தேதி காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில அளவிலான பேச்சுப் போட்டிகள் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் சென்னை, காஞ்சிபுரம், கரூர், கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, திருச்சி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 130க்கும் மேற்பட்ட கல்லூரிகளைச் சேர்ந்தவர்கள், பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 130 கல்லூரிகளைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த பிரம்மாண்ட பேச்சுப் போட்டியில் பங்கேற்று தங்கள் பேச்சு திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த போட்டியில் முதலிடம் பிடிக்கும் மாணவர்களுக்கு 25,000, இரண்டாம் இடம் பிடிக்கும் மாணவர்களுக்கு 15,000, மூன்றாம் இடம் பிடிக்கும் மாணவர்களுக்கு 10,000 பரிசுத் தொகையும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்படுகிறது. மேலும் இந்த பேச்சுப் போட்டியில் பங்கு பெறுவதன் மூலம் மாணவிகள் தங்களது பேச்சுத் திறனை மேம்படுத்தவும், தமிழ் மீதுள்ள பற்று வெளிப்படுத்தவும், வேலை வாய்ப்புகளை பெறவும் உதவியாக இருப்பதாக தெரிவிக்கின்றனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்லூரி நிர்வாகம் சார்பில் பரிசுத் தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
என்ற பதவிக்கு எது முக்கியம் என்ற ஒரு கேள்வி எழுந்தது. கல்வி முக்கியமா? அறிவு முக்கியமா? ஊக்கம் முக்கியமா? முயற்சி முக்கியமா? அல்லது அனுபவம் முக்கியமா என்ற ஒரு கேள்விக்கு, தோழர்களே, இவை அனைத்தும் முக்கியம். ஆனால் தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின்
College Sattur, C. Shobana, Ayya Nadar Janaki Ammal College, A. Pavitra, CPA College Bodi, Pa. Harini, Nadar Saraswathi College of Arts and Science, Dexin.